அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம லாஸ்ட் ரெண்டு வீடியோல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற அந்த நம்ம சிஸ்டத்துல உருவாகக்கூடிய அந்த வேஸ்ட், பயாலஜிக்கல் வேஸ்ட், அதை பத்தி, அதனுடைய தீமைகளை பற்றி, அது எவ்வளவு வந்து உடம்புக்கு கெடுதலை விளைவிக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். அதற்கு மாற்றாக என்ன நம்ம வந்து தீர்வை சொல்லியிருந்தோம்னா, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரல் பண்ணக்கூடிய அந்த ஒரு மூலக்கூறுகளை, அந்த இதை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய, நம்ம உடம்புலயே உற்பத்தி பண்ணக்கூடிய அல்லது உணவின் மூலமாக அதை உள்ள நம்ம எடுத்துக்கிறது மூலமா பல விதமான உணவு வகைகளை நம்ம சொல்லியிருந்தோம். அதன் மூலமாக இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நம்ம நியூட்ரல் பண்ணி நம்ம ஹெல்த்தை வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியும், காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து அதுல சொல்லியிருந்தோம். அந்த வீடியோல நம்ம குறிப்பா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மது குடிப்பவர்களுக்கும் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு, அதுபோக நிறைய மருந்துகள் உட்கொள்றவங்க, அதுபோக போதை மருந்துகள் உட்கொள்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அவங்களுடைய உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸினுடைய உற்பத்தி மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, நான் முதல்ல அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால ஒரு டிஸ்கிளைமர், அதாவது ஒரு பொறுப்பு துறப்பு இந்த வீடியோ இந்த இது மூலமா நான் பதிவு பண்ணிடுறேன். இந்த வீடியோ வந்து மது குடிப்பவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வீடியோ அல்ல. ஏன் இதை நான் ரொம்ப ஒரு தெளிவா ஆரம்பத்திலே சொல்றேன் அப்படின்னா, மது குடிப்பவர்கள் இப்ப என்னுடைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து ரெகுலரா டெய்லி சாயந்தரம் ஒரு அளவா வந்து ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு அக்கேஷன்னா பகல்லையும் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் நானே வந்து ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு மேலாக மது பழக்கத்தில் நான் இருந்திருக்கிறேன். நானும் இதை அட்மிட் பண்ணிக்கிறேன். நான் வந்து என்னுடைய இளம் வயதில் குடிக்க ஆரம்பிச்சு ஏறக்குறைய இப்ப மதுவை விட்டு எட்டு வருடங்களுக்கு பொக்க பக்கமா ஆக போகுது. ஆனால் இப்பவும் ஒரே ஒரு பெக்கு நான் இப்ப சாப்பிட்டேன் அப்படின்னா மீண்டும் அந்த ஒரு பெக்குக்கு அப்புறம் என்னால் நிறுத்த முடியுமா அப்படிங்கிறத என்னாலேயே உறுதிப்பட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மது பழக்கம் அப்படிங்கிறது அந்த மூளையில ரொம்ப ஆழமா ஒரு பதிந்திருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி ஒரு சர்க்கியூட், அதாவது நீர் பூத்த நெருப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மது பழக்கம் மட்டுமல்ல, எல்லா போதை பழக்க பழக்கங்களுமே அதை வந்து விடுறது ஈஸி. ஆனால் அந்த அந்த மதுவை நான் விட்டுட்டேன் அப்படின்னு அந்த மதுவற்ற நிலையில தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிற பயணம் பண்றது அப்படிங்கிறது மிகவும் கடினமான செயல். ஏன்னா அந்த மது நமக்குள்ள இருந்து எப்பவுமே ஒரு கிரேவிங்க, ஒரு அதன் மீது ஒரு ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். நாம இந்த பாம்போட தலையில காலை வச்சு மிதிச்சு அதை படம் எடுக்காம தொடர்ந்து அமைக்க வைக்கிற மாதிரி நமக்குள் உருவாகும் அந்த கிரேவிங்க நாம தொடர்ந்து அதை அதை அடிச்சு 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 அதை அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தா தான் அது அடங்கி இருக்கும். அதன் மீது ஒரே ஒரு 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 பத்து எம்எல் மது, ஒரு இருபது எம்எல் மது உள்ள போச்சுனாவே அது மறுபடியும் அந்த பாம்பு ஐந்து தலை நாகமாக விசுருவம் எடுத்து ஆடும் அப்படிங்கிறத நான் என்னுடைய அனுபவத்தில் கற்றதை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் நான் அனுபவித்த விஷயத்தை நான் இங்க சொல்றேன். ஏன்னா ஐந்து வருடமெல்லாம் நடுவு நடுவுல வந்து மது பழக்கத்திலிருந்து நான் விடுபட்டு இருந்திருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெக்குக்கு அப்புறம் பல வருடங்கள் அந்த பழக்கத்தில் நான் நீடித்திருக்கிறேன். அப்போ இந்த மதுவை வந்து விட்டு அதிலிருந்து விலகி இருப்பது என்பது ஒரு கடினமான செயல். விடுவது எளிது, ஆனால் தொடர்ந்து விட்டு அதிலிருந்து தொடர்ச்சியா அதை மெயின்டைன் பண்றதுங்கிறது கடினமான செயல். அதனால எனக்கு ஏற்பட்ட அதே உணர்வு தான் இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கும். அதே மாதிரி இன்றைக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இதே மாதிரி மதுவை வந்து தினமும் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பாதிப்பும் பெரிதாக இல்லை. ஓரளவுக்கு அவங்க எல்லாருமே நல்ல ஹெல்த்தியா இருக்காங்க. காலையில ரெகுலரா வாக்கிங் போறாங்க, நல்ல ஃபுட் ஹேபிட்ஸை வச்சுட்டு இருக்காங்க, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சாயந்தரம் வந்து அந்த அளவான மதுவோட அவங்க தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த வீடியோ அப்படிப்பட்ட எனது உறவுகளுக்காகவும் எனது நண்பர்களுக்காகவும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். சரி, இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸை நம்ம ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கிட்டு இந்த மது வந்து முதலில் யாரெல்லாம் கம்பல்சரியா குடிக்க கூடாது, கம்பல்சரியா யாரெல்லாம் நிச்சயமாக இவர்கள் குடிக்கவே கூடாது அப்படி இவங்க இருக்கிறவங்க, அதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல யார் இருக்காங்க அப்படின்னா ஹை பிபி, உயர்ந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவர்கள் எக்காரணம் கொண்டும் மதுவை தொடவே கூடாது. சரி, நிறைய பேர் இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்க்க போறவங்கள ஒரு சிலருக்கு எனக்கு ஐபிபி இருக்கு, ஆனா நானும் வந்து ஆல்கஹால் எல்லாம் சாப்பிடுறேன், எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உங்களுடைய அந்த மூளையில் உள்ள ரத்த குழாய்கள், இருதயத்தினுடைய மெல்லிய ரத்த குழாய்கள், கேபலரிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மெல்லிய ரத்த குழாய்கள் நீங்கள் ஒவ்வொரு முறை மது குடிக்கும் பொழுது அதன் மீது அதிகமான அழுத்தம், அது சுருக்கம் உண்டாகி அதன் மீது அதிகமான ரத்தம், அதாவது அதிகமான அழுத்தத்தோடு ரத்தம் உராய்ந்து கொண்டு அந்த பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் அது வெடிக்கும் என்று சொல்ல முடியாது. அப்படி என்றைக்காவது ஒரு நாள் அது நிச்சயமாக வெடிக்கும் பொழுது அது என்னவா மாறும்? உடனடியாக ஸ்ட்ரோக்கா மாறி பக்கவாதமாக மாறி அது மரணத்தை நோக்கி கொண்டு கொண்டு சென்றுவிடும். ஆகவே உயர்ந்த ரத்தம் இருப்பவர்கள் கம்பல்சரியா மதுவை அருந்தக்கூடாது. சரி, இரண்டாவதாக யாரெல்லாம் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்க, ஆன்டி டிப்ரெசன்ட் எடுத்து மருந்து எடுத்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆஹ் மனநோய்களுக்கான மனநோய்களுக்கு மருந்து எடுத்துட்டு இருக்கிறவங்க, இன்னும் பலவிதமான மூளையை சாந்தப்படுத்தக்கூடிய அமைதிப்படுத்தக்கூடிய ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்கு மருந்து எடுத்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பலவிதமான இந்த தூக்க தூக்கமின்மை, மன உளைச்சல், இந்த மாதிரி டிப்ரெஷன், இப்படி இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட மருந்துகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக மது அருந்தக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்ப தூக்க தூக்கமின்மை அதுக்கு வந்து மருந்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அவங்க இதுக்கு மேல ஆல்கஹாலை சாப்பிட்டாங்கன்னா அந்த ஆல்கஹால் அவர்களுடைய மூளையில் அந்த நுரையீரல் நுரையீரலுடைய மூச்சை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதியை வந்து போய் பாதித்து அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக அந்த மூச்சை வந்து அவங்க அவங்க வந்து அந்த தூக்கத்திலேயே என்ன ஆயிரும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ஹார்ட் அட்டாக் மாதிரியே லங்ஸ் அட்டாக் வந்து அவங்க வந்து அவர்களுடைய அந்த மூச்சு வந்து அவர்களை எரியாமல் தூக்கத்திலேயே நின்று அவர்கள் மரணத்தை தழுவி விடுவார்கள். ஸோ அவங்களும் மதுவை நிச்சயமாக அருந்தக்கூடாது. அதற்கு அடுத்தபடியா ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸ்டண்ட் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து இப்போ ஒரு சில டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா வேசோ டைலாட்டருங்க, அதனால அது வந்து ஆத்ரோஸ்கலரோசிஸ் சொல்லக்கூடிய பிளேக் ஃபார்ம் ஆகிறத தடுக்குது, அதனால அளவா ஒரு அறுபது எம்எல் சாப்பிடுங்கன்னு கூட சிலர் வந்து அட்வைஸ் பண்றதாகவும், அது ஓரளவுக்கு அவர்களுக்கு நன்மை பயக்குது, அவங்க வந்து எங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எனக்கு ஓரளவு கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்றவங்க தயவு செய்து உங்களுடைய மருத்துவர்களுடைய ஆலோசனையை கேட்டுக்குங்க. ரெண்டாவது, உங்கள் உடல்நிலையை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிக்கோங்க. டெஸ்டஸ், அந்த மாதிரி இசிஜி, எக்கோ, அங்க டாக்டர் என்னென்ன பிரிஸ்கிரிப்ஷன் பண்றாங்களோ அதையெல்லாம் கரெக்டா எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த விஷயத்துல இதய நோய் உள்ளவர்களுக்கு நாம வந்து இந்த வீடியோ மூலமாக எந்த விதமான ரெக்கமெண்டேஷன்ஸும் நம்ம பண்றதில்லை. அவரவர்களுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய அந்த மது பழக்கத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லது வந்து விட்டு விடுங்கள். இதுதான் இந்த வீடியோ மூலமா நாம அவர் அந்த இதய நோய் உள்ளவர்களுக்கும், அந்த இதய அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க, பைபாஸ் சர்ஜரி, அந்த ஸ்டண்ட் வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, மெடிசன் சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய அந்த ஒரு கைட்லைன்ஸ். ஓகே, அதுக்கு அடுத்தபடியா நம்ம ரெகுலரா சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க உடம்புல என்னதான் நீங்க ஆரோக்கியமா இருந்தாலும் அந்த மதுவனுடைய பாதிப்பு நிச்சயமாக கொஞ்சம் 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 ஸ்லோவா உங்க உடம்புல நடந்துட்டு இருக்கும். சரி, இப்போ இதுல இருந்து எப்படி வந்து ஓரளவுக்காவது ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் நாம இப்ப முக்கியமா இம்ப்ரெஸ் பண்ண போறோம். என்ன அப்படின்னா, மது குடிக்கும் பொழுது தயவு செய்து ஃப்ரைடு ஃபுட்ஸ், குறிப்பா மிச்சர், முறுக்கு, ஆஹ் கார வகைகள், அந்த மாதிரி கார பொருட்கள், காரம் கலந்த ஆஹ் இது கார வகைகள் எதையுமே முடிந்த அளவு அவாய்ட் பண்ணணும். அந்த கார வகைகள் வந்து எல்லாமே உங்களுக்கு அதுல வந்து அந்த ஆயில் வந்து நல்லா ரோஸ்டட் ஆன இதுல அதுல வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹை கார்பன் இது இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு ரத்தத்தில் வந்து பல விதமான கோளாறுகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது ஆல்கஹால்ல கூட சேரும்போது இன்னும் அதிகமான வாய்ப்பு, அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ கார வகைகளை முடிந்த அளவு தவிர்த்திடணும். அதற்கு அடுத்தபடியா எக்காரணம் கொண்டும் சிட்ரஸ் ஃபுட் என்று சொல்லக்கூடிய சால்சலிக் ஆசிட் இருக்கக்கூடிய ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரி உணவு வகைகளை உணவு வகைகளை வந்து எக்காரணம் கொண்டும் மதுவோடு சேர்த்து கொள்ள கூடாது. அதே மாதிரி தயிர், தயிர் சாப்பாடு, தயிர் இந்த மாதிரி வகைகளை எல்லாம் மது மது அருந்தும் பொழுது கண்டிப்பாக சேர்த்து கொள்ள கூடாது. அதே மாதிரி குறிப்பாக ரொம்ப ஆயிலி ஐட்டம்ஸை வந்து மது அருந்தும் பொழுது முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். நான்வெஜ் வந்து நீங்க சேர்த்திக்கலாம், ஆனால் அந்த நான்வெஜ்ஜுமே வந்து ரொம்ப ரோஸ்டடா, ரொம்ப ஆயிலியா, ரொம்ப ஒரு ஸ்பைசியா இருந்ததுன்னா அதுவுமே அந்த மது கூட அது உள்ள போகும்போது அது கெடுதலை விளைவிக்கும். அதனால முடிந்த அளவு அதையெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். சரி, பெஸ்ட் சைட் டிஷ் என்னங்க அப்படின்னு நீங்க கேட்கறது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. மதுக்கு மது அருந்தும் பொழுது பெஸ்ட் சைட் டிஷ் என்னவா இருக்க முடியும் அப்படின்னா பயறு வகைகள், குறிப்பா பாசிப்பயிறு, ஆஹ் கருப்பு சுண்டல், கருப்பு சுண்டல், அப்புறம் அவரை பயிறு, அதற்கு அடுத்தபடியா வந்து வாழைப்பழம் சாப்பிடலாம், வாழைப்பழம் அது கூட சாப்பிடலாம், கொய்யா சாப்பிடலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம், கொய்யா சாப்பிடலாம், ஆஹ் வெள்ளரி, வெள்ளரி வந்து ரொம்ப நல்ல ஒரு சூத்திங் எஃபெக்டை கொடுக்கும், வெள்ளரி சாப்பிடலாம். ஆஹ் அது போக வந்து பயிர் வகைகள் சம்பந்தப்பட்ட எல்லாமே சாப்பிடலாம். அப்புறம் சிறுதானியங்கள் வகைகளை சேர்ந்த ஏதாவது வந்து இந்த பக்கோடா அந்த மாதிரி ரொம்ப ஆயிலியா இல்லாத அளவுக்கு அந்த சிறுதானிய வகைகளை சேர்ந்த சில இதை வந்து அதை நம்ம வந்து கூட சேர்த்திக்கலாம். பீனட் மசாலான்னு சொல்லக்கூடிய அந்த நிலக்கடலையை வந்து வெங்காயம் கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து அதிகமான லெமன் இல்லாத அளவிற்கு அந்த பீனட் மசாலா அது கூட சேர்த்திக்கலாம். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து மது குடி அருந்துபவர்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வந்து அவங்க வந்து சாப் சேர்த்திக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மதுவினுடைய பாதிப்பை இது வந்து ஓரளவிற்கு கம்மி பண்ணி உடலுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை அதிகமான தீங்கு ஏற்படாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக மது அருந்திய சக்க அருந்தியதற்கு பின்னர் அவங்க பிளட் லெவல் வந்து சுகர் லெவல் நிச்சயமாக ஏறும். அப்ப அதை அவங்க வந்து கம்பல்சரியா மானிட்டர் பண்ணிக்கணும். கண்டிப்பா அடுத்த நாள் காலையில, அதாவது இன்னைக்கு சாயந்தரம் இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு நைட் வரைக்கும் மது அருந்துபவர்கள் அடுத்த நாள் காலையில எடுக்கக்கூடிய உணவு எக்காரணம் கொண்டும் முடிந்த அளவு கார்போஹைட்ரேட் குறைவான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது திரும்பவும் அதே இதுதான், பயறு, சிறுதானியங்கள், ஆஹ் பழங்கள். காலையில நீங்க வந்து எலுமிச்சம்பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்டு இது எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த காலையில் வந்து இதெல்லாம் டீகம்போஸ் ஆகி அதுல வந்து குடல்ல ஏற்படக்கூடிய அந்த கழிவுகளை எல்லாம் இந்த உணவுகள் வந்து என்ன பண்ணும், இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதையெல்லாம் கம்ப்ளீட்டா சுத்தப்படுத்தி ஓரளவிற்கு அதனுடைய பாதிப்புகள் அடுத்த நாள் காலையில உங்களை பாதிக்காமல், அடுத்த நாள் இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் உங்களை தற்காத்து கொள்ளும். சோ மறுபடியும் சொல்றேன், இதையெல்லாம் சொல்றதுனால நான் வந்து மது அருந்ததை அருந்துவதை ஊக்குவிக்குவதை ஊக்குவிப்பதற்கான இது கிடையாது. முடிந்த அளவு வேற வழி இல்லை அப்படிங்கிற அந்த மதுவை வந்து தொடர்ச்சியாக அருந்தி கொண்டு போவர் அருந்தி கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வந்து முடிந்த அளவு அவர்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைப்பதற்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்கள். அனைவரும் இன்புற்று நலமுடனும் வளமுடனும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.